சிவாய நம. ஆத்தூர் செங்கல்பட்டு ஸ்ரீ அருள்மிகு கர்ப்பரக்ஷாம்பிகை சமேதர் வழித்துணை பனீஸ்வரர் திருக்கோவிலில் நடைபெற்ற சோமவார விரதம். சோமவாரம் அப்படின்றது திங்கக்கிழமையை தான் சோமவாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லா திங்கக்கிழமையை விட இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை, அதாவது சோமவார விரதம் இருக்கும்போது சகல சௌபாகியங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு எடுக்கிற விரதங்களில், அஷ்ட விரதங்களில் ரொம்பவும் முக்கியமானதாக கருதப்படுறது இந்த சோமவார விரதம். இந்த சோமவாரம் அன்னைக்கு சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் செய்வாங்க. சங்காபிஷேகம் பண்ணுறதுக்கு நிறைய புராண கதைகள் இருந்தாலும் அதில் முக்கியமானதாக கருதப்படுறது கார்த்திகை மாதத்தில் சிவபெருமான் அக்னி ரூபமாக இருப்பார். அவரை குளிர வைக்கிறதுக்காக தான் சங்காபிஷேகம் பண்ணப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய இந்த சோம வாரத்தில் இருந்து 16 சோமவாரங்கள் நம்ம தொடர்ந்து விரதம் இருக்கும்போது மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகும். அதாவது இந்த பிரச்சனையே சரியே ஆகாது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா, அந்த பிரச்சனை கூட இந்த சோமவார விரதம் இருக்கும்போது சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலானது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோவிலானது 3500 ஆண்டுகள் பழமையான கோவிலுங்க. இந்த கோவிலில் இருக்கிற சிவலிங்கமானது புற்று மண்ணால் உருவான சுயம்பு லிங்கமாக இருந்து மக்களை அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. இங்கே இருக்கிற சிவபெருமான வழித்துணை பனீஸ்வரர் அப்படின்ற பெயரால அழைக்கிறாங்க. இந்த கோவிலில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, திருமண தடை இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், அப்புறம் வந்து நம்மளோட செய்யக்கூடிய வேலைகளில் முன்னேற்றம் வேணும், வேலை கிடைக்காம ரொம்ப நாளாக நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நிரந்தரமான ஒரு வேலை வேணும், இந்த மாதிரி வேண்டுதல்கள்லாம் கண்டிப்பாக நடக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த கோவிலானது எங்கே இருக்குது அப்படின்னா செங்கல்பட்டுலேருந்து ஆத்தூர் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் தாங்க இந்த கோவில் இருக்குது. 3500 ஆண்டுகள் பழமையான மன்னர் காலத்து கோயில் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இங்கே இருக்கிற அம்பாள் கர்ப்பரக்ஷாம்பிகை கருக்காத்தம்மன் அப்படின்ற பெயரால் அழைக்கப்படுறாங்க. இந்த கோவிலில் குழந்தை வரம் கேட்டு வர்றவங்க தான் ஜாஸ்தி. ஏன் அப்படின்னா இந்த பெயர், இந்த அம்பாளோட பெயரே வந்து கருக்காத்தம்மன், கர்ப்பரக்ஷாம்பிகை அப்படின்ற பெயர் தாங்க. கருவை காத்து குழந்தை வரம் அருளக்கூடிய தாயா இருந்து மக்கள் அருள்பாலிச்சிட்டு இருக்காங்க இங்கே இருக்கிற அம்பாள். இந்த கோவிலில் தேய்பிரையில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி விரதம், வளர்பிறை தேய்பிரையில் ரெண்டுலையுமே வரக்கூடிய பிரதோஷம், எல்லா விதமான நாட்களும் இந்த கோவிலில் பூஜை நடக்கும். இப்போ சோமவார விரதம் நடைபெற்றுட்டு அன்னைக்கே வந்து சங்காபிஷேகமும் இங்கே இருக்கிற வழித்துணை பனீஸ்வரருக்கு நடைபெற்றது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அங்கே போய் வழிபட முடியாத சூழ்நிலையில் நம்ம இருக்கோம், ரொம்ப தூரத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த வீடியோவை பார்த்து வழித்துணை பனீஸ்வரரை வேண்டிக்கோங்க. உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் அருள்வார் வழித்துணை பனீஸ்வரர். This video is sponsored by genreview.online.
genreview.online is one of the review portal site. இந்த வெப்சைட்டில் எந்த பொருள் எடுத்தாலும் அந்த பொருளுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அந்த பொருளை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேலும் உங்களுக்கு இதை பற்றின விவரம் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கும் கொடுக்குறேன். நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவாய நம, வாழ்க வளமுடன்.